வெளியில வரல, நினைச்சு பார்க்க முடியாத நடக்கும். எங்களை பார்த்தா என்ன சொம்பாய மாதிரி தெரியுதா?
ரெண்டு பிள்ளை பத்து போட சொன்னா மாட்டு மூலக்காரனை பத்தி எங்க உசுர வாங்குறீங்க.
என்ன ஆட்டு புழுக்க மூலக்காரன் தானே?
என்னங்கடி வாய் ரொம்ப கிளியுது? ஆ? எங்களை அசிங்கப்படுத்தி வந்திருக்கிறீங்களா?
யோ, உங்களெல்லாம் அவமானப்படுத்துறது அவ்வளவு பெரிய கஷ்டமா என்ன? பொம்பளை உங்களெல்லாம் பார்த்து நீலாம் ஒரு ஆம்பளையான்னு கேட்டா நாண்டுட்டு செத்து போயிடுவீங்க.
என்னையா பொட்டச்சிகளை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
யோ, அப்படி சொல்லியா? அப்புறம் என்னத்துக்கு ஊர் கௌரவத்தை பொட்டாச்சி கையில கொடுத்து வச்சிருக்கீங்க? மீச வச்ச இத்தனை ஆம்பளைங்க இருக்கீங்கல்ல, நீங்களே போய் உங்க ஊர் கௌரவத்தை காப்பாத்திக்க வேண்டியதானே? ஊர் கௌரவத்தை என்ன மயத்துக்கு எங்க காலு கடையில தேடுறீங்க?
வெளியே வாடி, வெளியே வாடி.
தா வந்துட்டாரல, உலகத்திலே இல்லாத பாசக்கார அப்ப.
மரியாதையா வாழ்ந்துட்டு இருக்கிற ஊருக்குள்ளார கௌரவத்தை சீரழிச்சு போலான்னு பாக்குறியா நீ? நாண்டுகிட்டு சாவடினா சொல்றி, நாண்டுகிட்டு சாவா.
ஆமாய்யா, உன் கௌரவத்தை காப்பாத்தணும்னா ஒண்ணு நீ சாகணும், இல்ல உன் பொண்ணை கொல்லணும். உங்களுக்கு எல்லாம் இதை தவிர வேற எதுவும் தெரியாதுல்ல? குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறேன்னு தன் சொந்த மகளையே கொல்ற எத்தனையோ அப்பனுங்க இருக்காங்க இந்த ஊர்ல. ஆனா பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை சீரழிச்ச ஆம்பளை பையனை எந்த அப்பனாவது கொலை பண்ணதா கேட்டிருக்கீங்களா? நியாயம்னா ரெண்டு பக்கமும் பொதுவா இருக்கணும்.